உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, ராஜா கர்த்தமன், நலன், சந்திராங்கதன், முருகன், மன்மதன், ஆதிசேஷன், தட்சன் மற்றும் பலர் விநாயக சதுர்த்தி விரதத்தை கடைபிடித்து உயர்ந்த நிலையை அடைந்தனர். அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர வாழ்க்கையிலே எந்தவித தடையும் தடங்களும் கண்டிப்பாக அவருக்கு வராது. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 4/1/2025, கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மார்கழி 20வது நாள். இன்றைய விசேஷம் சிதம்பரம் நடராஜர், நெல்லை நெல்லையப்பர், குற்றாலம் குற்றாலநாதர் தலங்களிலே விழா தொடக்கம். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள், ஏணிக்கண்ணன் திருக்கோலம், திருப்பெருந்துறை மாணிக்க வாசகர், சூரிய பிரபையில் பவனி. இன்றைய திதி பஞ்சமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை, குளிகை காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய திதி பஞ்சமி இரவு 11:16 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சதயம் இரவு 10:51 வரை. யோகம் அமிர்த மரண யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூசம் ஆயில்யம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி கடக ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இந்த அருமையான ஒரு பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பிரதோஷ தோஷம் நீங்க. ஒருவர் பிறவி எடுக்கும் பொழுது ஏற்படுகின்ற எல்லா தோஷங்களையும் சேர்த்து பிறவி தோஷம் என்று கூறுகிறோம். இவ்வாறு ஏற்பட்ட பிறவி தோஷத்தை நீக்குவதற்கு செய்து கொள்ளும் பரிகாரம்தான் பிரதோஷ பரிகாரம் என்பதாகும். தேவர்கள் அசுரர்கள் கடலை களைந்த பொழுது தோன்றிய விஷத்தை சிவபெருமான் உண்டு அனைவரும் காத்த நாள்தான் பிரதோஷம் என்பதை நாம் அறிவோம். அத்தகைய பிரதோஷ நாளிலே நந்தி பகவானை வழிபட்டால் நம் பிறவியில் உள்ள தோஷங்கள் விலகுவதோடு எதிரிகளால் நமக்கு உள்ள தொல்லைகளும் விலகி போய்விடும். முதலாவது பரிகாரம், சனிக்கிழமை அன்று வரும் பிரதோஷ நாளிலே மாலை 4:30 மணி முதல் 7 மணிக்குள் பிரதோஷ வழிபாடுகள் நடைபெறும் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு தனக்குள்ள துயரங்களை நந்தி பகவான் காதில் சொல்ல வேண்டும். இவ்வாறு செய்தால் 5 வருடங்கள் தினமும் ஆலயத்திற்கு சென்று வந்தால் கிடைக்கும் பலன் ஒரே நாளில் கிடைக்கும். இந்த முக்கிய சனி பிரதோஷ வழிபாட்டால் ஏற்படும் பலன்கள்: நோய் நீங்கி நலம் பெறலாம், கடன் தொல்லை நீங்கி நலம் பெறலாம், துன்பங்கள் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழலாம், பாவங்கள் விலகி புண்ணியம் கிடைக்கும், அறியாமை எனும் இருள் நீங்கி கல்வியில் மேம்படலாம், குழந்தை செல்வம் கிடைக்கும், செல்வம் உயர்ந்து செழிப்பான வாழ்க்கையை வாழலாம். இரண்டாவது பரிகாரம், பிரதோஷ தினத்திலே ஆலயத்திற்கு செல்ல முடியாதவர்கள் அன்றைய நாளிலே தங்கள் பகுதியிலே உள்ள காளை மாட்டை 3 முறை சுற்றி சுற்றி வந்து வாளை தொட்டபடி தங்கள் கோரிக்கையை சிவபெருமானை நினைத்து சொல்ல வேண்டும். இதனால் மேற்கண்ட அந்த 7 விதமான பலன்கள் கிடைத்து அவர்கள் வாழ்க்கையிலே ஏற்றம் பெறுவார்கள். இப்படிப்பட்ட பதிவை யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்களுடைய புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை நீங்கள் உயர்த்தி கொள்ளலாம் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் கடந்த சில நாட்களாகவே இந்த 10ஆம் பதிவும், அதாவது 10வது வீடு என்று சொல்லப்படுகின்ற ஜீவனஸ்தானம், தொழில்ஸ்தானம், உத்தியோகஸ்தானத்தை நாம் பார்த்த வண்ணமாகவும் அதிலே லக்ன வாரியாக நாம் பார்த்து வருகிறோம். இன்றைய தினம் சிம்ம லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட தொழில் அமையும் என்பதை நாம் பார்க்கலாம். சொந்த தொழில் இவர்களுக்கு அமைய இவர் 10ஆம் அதிபதியாய் விளங்குகின்ற சுக்கிரன் நல்ல இடத்தில் இருக்க வேண்டும். ஆனால் அவர் மகரத்திலே இருந்தால் கடனில் ஜாதகர் சிக்கிக் கொள்வார். உத்தியோகம் மட்டும் பார்க்க முடியும். ஒரு சிலர் கமிஷன் வியாபாரம், சிலர் பழைய கார்களை வாங்கி கமிஷன் தொழிலில் ஈடுபடுவீர்கள். இவர்களது பிரச்சனை தீர பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். ஏழாவது இடம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திலே சுக்கிரன் வீற்றிருந்தால் இந்த சிம்ம லக்கணத்தை சார்ந்தவர்களுக்கு சொந்த தொழில் செய்ய முடியும். ஆனால் அந்த தொழில் அலைந்து திரிந்து வேலையாய் இருக்கக்கூடும். எந்த தொழிலை செய்தாலும் விருத்தியாகும். டிராவல்ஸ், திருமண தகவல் மையம், ஏற்றுமதி தொழில் போன்றவை. எட்டாவது இடமான மீனத்திலே சுக்கிரன் வலிமை பெற்று அங்கே அவர் அமர்ந்திருந்தால் தொழில் சிறப்பாக அமையும். லாபகரமாகவும் செய்வீர்கள். ஆனால் மற்றவர் பெயரில் தொழிலை ஆரம்பித்து செய்வீர் அல்லது உத்தியோகம் செய்யலாம். ஆன்மீக வீடியோக்களை விற்பது, பக்தி சம்பந்த நிகழ்ச்சிகளை பத்திரிகையில் தொலைக்காட்சியில் செய்வீர்கள். சொந்தமான இந்த துறையில் செய்யலாம். அதிலும் மற்றவர் பெயரில் செய்வது புத்திசாலித்தனம். வெளிநாடுகளில் வேலை பார்க்க முடியும். நிதி நிறுவனம், அயல் நாட்டு வங்கிகளிலே பணியாற்றுவார். ஒன்பதாவது இடம் என்று சொல்லப்படுகின்ற மேஷத்திலே சிம்ம லக்னத்துக்கு உரிய 10ஆம் ஆதி சுக்கிரன் அங்கே வீற்றிருந்தால் தர்ம கர்மாதிபதி யோகத்தை செய்வீர். அறக்கட்டளை, கோயில் கட்டுதல், அறநிலைத்துறை, ஓரிடத்தில் உட்கார்ந்து வேலை செய்வதை விட அலைந்து வேலை செய்வதே பிடிக்கும். 10வது இடம் என்று சொல்லப்படுகின்ற ரிஷபத்திலே சிம்ம லக்னத்தை சார்ந்தவர்கள் 10க்குரிய அந்த சுக்கிரன் அவருடைய சொந்த வீட்டிலே இருந்தால் சொந்த தொழில் செய்வதையே விரும்புவீர். திரைப்படம், தொலைக்காட்சி, ஸ்டூடியோ, கலை சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பீர். உத்தியோகம், சினிமா, தியேட்டர், விளம்பர லாகா, டிஜிட்டல் பிரிண்டிங், ஓவியம், கம்ப்யூட்டர், அழகு நிலையம், அழகு சாதன பொருட்கள் தயாரிப்பு அல்லது விற்பனை. 11வது இடம் என்று சொல்லப்படுகின்ற mithunam த்திலே சிம்ம லக்னத்தை சார்ந்தவர் 10க்குரியவர் சுக்கிரன் வீற்றிருந்தால் தொழில் லாபம் வரும். அபரிதமான சம்பாதிப்பீர். கணக்கு எழுதுவது, கவிதை எழுத்தாளர், கதை வசனம், கம்ப்யூட்டரில் ஜோதிடம் சாப்ட்வேர் தயாரித்து விற்பீர்கள். திரைப்பட கலைஞர்களுக்கு ஜோதிடர்களாகவும் இருப்பார்கள். ஒரு சிலர் சாப்ட்வேர் துறையில் கணக்கராக இருப்பார். 12 என்று அழைக்கப்படுகின்ற கடகத்திலே சிம்ம லக்னத்துக்குரிய 10க்குரியவர் சுக்கிரன் வீற்றிருந்தால் சரியில்லை. சொந்த தொழில் கூடாது. ஒரு சிலர் சொந்த தொழிலில் ஈடுபட்டு கஷ்டப்படுவீர்கள். குளிர்பானம், மினரல் வாட்டர், பால் வியாபாரம், ஜவுளி ஏற்றுமதி, வெளிநாடுகளுக்கு ஆள் அனுப்புதல் செய்தாலும் கூட பரிகாரம் அவசியம். நாளைய தினம் kanni லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட அமைப்பு இருந்தால் என்ன வகையான தொழில்களை நாம் செய்யலாம் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே 2025 கொடிக்கட்டி பறக்க போகும் 4 ராசிகள், உங்கள் ராசியும் இதிலே இருக்கலாம். 2025 பிறந்து சில தினங்களே ஆகிறது. இதிலே எந்த ராசிக்காரர்கள் கொடிக்கட்டி பறக்க போகிறார்கள்? யார் அந்த 4 ராசிக்காரர்கள்? உங்களுடைய ராசியும் இதிலே இருக்கலாம். வேத சாஸ்திரத்திலே குறிப்பிடப்பட்டுள்ள ஜோதிட சாஸ்திரத்திலே 9 கிரகங்கள் குறித்து 12 ராசிகளை குறித்தும் 27 நட்சத்திரங்களை குறித்தும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவற்றிலே 9 கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியிலே தங்கள் ராசிகளை மாற்றுகின்றன. இதனால் சில ராசிகள் சுப பலன்களையும் சில ராசிகள் அசுப பலன்களையும் பெறுகின்றன. அந்த வகையிலே வரும் இந்த புத்தாண்டிலே dhanusu மற்றும் மகரத்திற்கு இடையில் புதன் இடப்பெயர்ச்சி அடைவதும், மீன ராசியிலே சுக்கிரன் நுழைவதும், மகர ராசியிலே சூரியன் இடப்பெயர்ச்சி அடைவதும் உள்ளிட்ட குறிப்பிடத்தக்க கிரக பெயர்ச்சிகள் நடைபெற உள்ளது. இதனால் வரும் புத்தாண்டிலே, இந்த புத்தாண்டிலே அதாவது 2025 4 ராசிக்காரர்கள் கொடிக்கட்டி பறக்க இருக்கின்றன. யார் அந்த 4 ராசிக்காரர்கள் என்பதை இப்பொழுது நாம் இந்த பதிவிலே தெரிந்து கொள்ளலாம். முதலிலே mesham. மேஷ ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் மிகவும் சாதகமான காலகட்டமாய் இருக்கும். தொழில் வாய்ப்புகள் பிரகாசமாய் இருப்பதுடன் அவர்களை தேடி பல வாய்ப்புகள் வரும். சமூகத்தில் நற்பெயர் அதிகரிக்கும். புதிய உறவுகளை உருவாக்க இது சிறந்த நேரம். இல்லற வாழ்க்கை இணக்கமாய் இருக்கும். மேஷ ராசிக்காரர்களுடைய முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணையினர் ஆதரவாய் இருப்பார்கள். நீண்ட காலமாக நிறைவேறாத சில ஆசைகள் இந்த மாதம் நிறைவேற வாய்ப்பு உள்ளது. அடுத்தது ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு வேலையிலே தலைமை பொறுப்பு தேடி நாடி ஓடி வரும். புதிய பொறுப்புகள் ஆரம்பத்தில் சவாலாக இருந்தாலும் இறுதியிலே தனிப்பட்ட வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். சக ஊழியர்களும் மேலதிகாரிகளும் ரிஷபராசியின் முயற்சியாய் அங்கீகரிப்பார். வீட்டிலே நல் இணக்கம் நிலவும். பழைய நண்பர்கள் மீண்டும் சந்திக்கும் வாய்ப்பு உள்ளது. வியாபாரிகளுக்கு இந்த மாதம் விரிவாக்கம் மற்றும் வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை அளிக்கும். பெரிய வெற்றிகளை அடைய வாய்ப்புகளை அவர்கள் பெறுவார்கள். பெரிய வெற்றிகளையும் பெறுவார்கள். மூன்றாவது ராசியாய் திகழ்கின்ற simmam. சிம்ம ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகள் திறப்பதால் ஜனவரி மாதம் சிறப்பான மாதமாக இருக்கும். ஆடம்பரமான வாழ்க்கையை அனுபவிப்பார்கள். பணிபுரியும் இடத்தில் அனைவரது பாராட்டையும் பெறுவார். புதிய வணிக திட்டமாய் இருப்பினும் அல்லது ஏற்கனவே செய்து கொண்டிருக்கும் தொழிலாக இருப்பினும் மிக பெரிய வெற்றியை தேடி வரும். குடும்ப சூழல் சிறப்பாக இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு நம்பிக்கையும் உந்துதலும் குடும்பத்திலே அனைவருக்கும் உத்வேகம் அளிக்கும். அடுத்தது thulam ராசி. thulam ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் சிறந்த வாய்ப்புகளை அளிக்கும். தொழில் முன்னேற்றங்கள் முதல் உறவு வரை நல்லிணக்கம் உண்டாகும். வாழ்க்கையிலே பல்வேறு நிலைகளில் பெரிய வெற்றிகளை எதிர்பார்க்கலாம். கூட்டு வியாபாரம் செய்பவர்கள் இந்த மாதத்திலே சிறப்பான லாபத்தை பெறலாம். வாழ்க்கை துணையின் ஆதரவு இந்த மாதம் ஒரு முக்கிய சிறப்பம்சமாய் இருக்கும். வாழ்க்கையிலே நேர்மற ஆற்றல்களை அதிகரிக்க தெளிவான தகவல் தொடர்பு மற்றும் பரஸ்பர புரிதலும் கவனம் செலுத்துவது நல்லது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்களே. மேலும் ஒவ்வொரு நாளும் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. 6 அற்புதமான பகுதிகளாக தொகுக்கப்பட்டு உங்களுக்காகவே வழங்கப்படுகிறது. அன்பர்கள் அதை தெரிந்து அறிந்து புரிந்து மற்றவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கலாம். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த 5வது பகுதியை நிறைவு செய்து கடைசி பகுதி 6வது பகுதி. அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரு விஷயத்திலே நினைத்து அதிக அளவில் குழப்பமடைவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். சாலைகளில் கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் கணிசமான லாபம் உயரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். போராடி வெல்லுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு விஷயத்தை நினைத்து அதிக அளவிலே குழப்பம் அடைவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். சாலைகளை கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் கணிசமான லாபம் உயரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். போராடி வெல்லுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நாளின் முற்பகுதியிலே சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போகலாம். குறிப்பாக மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். புதிய அனுபவங்கள் கிடைக்கின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நாளின் முற்பகுதியிலே சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போகலாம். குறிப்பாக மற்றவரை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களில் உண்மையானவர்கள் யார் என்பதை கண்டறிவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். கடையை விரிவுபடுத்துவீர்கள்.
மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். புதிய அனுபவங்கள் கிடைக்கின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஓய்வெடுக்க முடியாதபடி வேலை சுமையும் அலைச்சலும் இருக்கும். தர்ம சங்கடமான சூழ்நிலையில் அவ்வப்பொழுது சிக்கி தவிப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு குறையும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடைய ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஓய்வெடுக்க முடியாதபடி வேலை சுமையும் அலைச்சலும் இருக்கும். தர்ம சங்கடமான சூழ்நிலையில் அவ்வப்போது சிக்கி தவிப்பீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு குறையும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடைய ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். கவனம் தேவை. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த அம்மன் அம்பாள் சக்தி வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக அபிராமி அந்தாதி என்ற அற்புதமான மந்திரத்தை பாடி சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரு வித படபடப்பு வந்து செல்லும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அதிகமாகும். நீங்கள் எதை பேசினாலும் அதை எல்லோரும் தவறாக புரிந்து கொள்வார்கள். தலை சுற்றல், முழங்கால் வலி வந்து நீ விலகும். யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு வித படபடப்பு வந்து செல்லும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அதிகமாகும். நீங்கள் எதை பேசினாலும் அதை எல்லோரும் தவறாய் புரிந்து கொள்வார். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தலை சுற்றல், முழங்கால் வலி வந்து விலகும். யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். சகோதர வகையிலே நன்மை உண்டு. மனைவி வழியில் மதிக்கப்படுவீர்கள். வேற்று மதத்துவர் உதவுவார். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிட்டும். உணவு விஷயத்தில் மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளவும். எனினும் தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையிலே நன்மை உண்டு. மனைவி வழியிலே மதிக்கப்படுவீர்கள். வேற்று மதத்தோர் உதவுவார். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிட்டும். உணவு விஷயத்தில் மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக் கொள்ளவும். எனினும் தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள்.
thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிலர் விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். குடும்பத்தாரை குறை கூறிக்கொண்டு இருக்க வேண்டாம். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். கவனம் தேவைப்படுகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலர் விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சுக்கும் ஆளாவீர்கள். குடும்பத்தாரை குறை கூறி கொண்டிருக்க வேண்டாம். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தால் அதிகாரிகளால் அலைக்கழிக்கப்படுவீர்கள். கவனம் தேவைப்படுகின்ற நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவரிடம் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். நெடு நாட்களுக்கு நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி நாடி ஓடி வருவார். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்கள் கோரிக்கையை ஏற்பார். உற்சாகமான நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ளவரிடம் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். நெடு நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி நாடி ஓடி வருவார். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்கள் கோரிக்கையை ஏற்கின்ற நாள். உற்சாகமான நாளாக இது இருக்கும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எடுத்த வேலையை முழுமையாய் முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவீர்கள். பிள்ளைகளிடம் எதிர்மறையாக பேசாதீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனை வரக்கூடும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விட்டு கொடுத்து போவது நல்லது. கவனம் தேவைப்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எடுத்த வேலையை முழுமையாய் முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவீர்கள். பிள்ளைகளிடம் எதிர்மறையாக பேசாது. பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது. கவனம் தேவைப்படுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் வீண் விவாதம் வந்து செல்லும். ஆடம்பர செலவுகளால் சேமிப்பு கரையும். சகோதர வகையிலே மனத்தாங்கல் வரும். யாருக்கும் சாட்சி கையெழுத்து இட வேண்டாம். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் வீண் விவாதம் வந்து செல்லும். ஆடம்பர செலவுகளால் சேமிப்புகள் கரையும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சகோதர வகையிலே மனத்தாங்கல் வரும். யாருக்கும் சாட்சி கையெழுத்து இட வேண்டாம். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தடையை தாண்டி முன்னேறுகின்ற நாள். கடின உழைப்பு தேவைப்படும். அதனால் கவனம் தேவை. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். அழகும் இளமையும் கூடும். கேட்ட இடத்திலே பணம் கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். அதிரடி மாற்றம் உண்டாகும் நாள். எனினும் தாயாரின் உடல்நிலையை மற்றும் கூடுதல் கவனம் செலுத்தவும். சிலருக்கு வீடு வாகன தொடர்பான பராமரிப்பு செலவுகள் வந்து போகலாம். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். அழகும் இளமையும் கூடும். கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும்.
சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். அதிரடி மாற்றம் உண்டாகும் நாள். எனினும் தாயார் உடல்நிலையை மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீடு வாகனம் தொடர்பாக பராமரிப்பு செலவுகள் வந்து போகலாம். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். நீண்ட நாட்கள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாய் இருப்பார்கள். பிரபலங்கள் உதவுவார்கள். பழைய கடன் பிரச்சனை கட்டுக்குள் வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். எனினும் பேச்சிலும் கொடுக்கல் வாங்கலும் கவனமாய் இருந்து கொள்ளுங்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாய் இருப்பார். பிரபலங்கள் உதவுவார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன் பிரச்சனை கட்டுக்குள் வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பேச்சிலும் கொடுக்கல் வாங்கலிலும் கவனமாய் இருந்து கொள்ளுங்கள். அதிகம் கவனம் தேவைப்படுகின்ற நாள் இது. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழலாம் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.